Tenali Raman கதைகள் 148. வாழும் பாத்திரங்கள். ஒரு முறை தெனாலிராமன் தன் வீட்டில் நடக்கும் ஒரு விசேஷத்திற்காக ராஜகுருவிடம் சில தங்க மற்றும் வெள்ளி பாத்திரங்களை கடனாக கேட்டான். ராஜகுருவும் தயக்கத்துடன் கொடுத்தார். விசேஷம் முடிந்த சில நாட்கள் கழித்து தெனாலிராமன் அந்த பாத்திரங்களை திருப்பி கொடுக்க வந்தான். ஆனால் அவன் கொண்டு வந்த பாத்திரங்களுடன் சில சிறிய பாத்திரங்களையும் சேர்த்து வைத்திருந்தான். ராஜகுரு ஆச்சரியத்துடன், ராமா, நான் கொடுத்தது இந்த பெரிய பாத்திரங்கள் மட்டும்தானே, இந்த சிறிய பாத்திரங்கள் யாருடையது என்று கேட்டார். அதற்கு தெனாலிராமன் மிக பணிவாக, குருவே, ஆச்சரியமான விஷயம், உங்கள் பாத்திரங்கள் என் வீட்டில் இருந்தபோது அவற்றுக்கு பிரசவம் நடந்து குட்டி போட்டன. இந்த சிறிய பாத்திரங்கள் அவற்றின் குழந்தைகள். தாய் பாத்திரத்தை தரும்போது அதன் குட்டியும் சேர்த்து தருவதுதானே முறை, அதான் எடுத்து வந்தேன் என்றான். ராஜகுருவுக்கு பேராசை கண்ணை மறைத்தது. வெள்ளி பாத்திரம் குட்டி போடுமா என்று யோசிக்க கூட இல்லை. ஆஹா, இது நல்ல லாபமாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டு சந்தோஷமாக அந்த பாத்திரங்களை வாங்கி கொண்டார். இந்த செய்தி ஊர் முழுவதும் காட்டுத்தீ போல பரவியது. தெனாலிராமனிடம் பாத்திரம் கொடுத்தால் வட்டியாக குட்டி பாத்திரம் கிடைக்கும் என்று நம்பி ஊர் மக்கள் பலரும் போட்டி போட்டுக்கொண்டு தங்கள் வீட்டு விலையுயர்ந்த பாத்திரங்களை தெனாலிராமனிடம் கொடுத்தார்கள். சில வாரங்கள் கழிந்தன. மீண்டும் ஒரு பெரிய விசேஷம் என்று சொல்லி ராஜகுருவிடமிருந்தும் ஊர் மக்களிடமிருந்தும் ஏராளமான தங்க வெள்ளி பாத்திரங்களை தெனாலிராமன் வாங்கிச் சென்றான். நாட்கள் பல கடந்தன. தெனாலிராமன் பாத்திரங்களை திருப்பிக் கொடுக்கவே இல்லை. பொறுமை இழந்த ராஜகுரு தெனாலிராமன் வீட்டுக்கு சென்று, ஏனப்பா இன்னும் என் பாத்திரங்களை தரவில்லை என்று கேட்டார். தெனாலிராமன் அழுது கொண்டே வெளியே வந்தான். ஐயோ குருவே, அதை ஏன் கேட்குறீங்க? துரதிருஷ்டவசமா உங்க பாத்திரங்கள் எல்லாம் நேற்று இரவு இறந்து விட்டன என்றான். ராஜகுருவுக்கு கோபம் தலைக்கேறியது. முட்டாளே, உயிரற்ற பாத்திரங்கள் எப்படி இறக்கும்? என்னை ஏமாற்றுகிறாயா? நட அரசவைக்கு என்று அவனை இழுத்துச் சென்றார். அரசவையில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. மன்னர் Krishna Devarayar தெனாலிராமனை பார்த்து, ராமா, பாத்திரங்கள் இறந்துவிட்டன என்று சொல்வது என்ன பைத்தியக்காரத்தனம்? இதற்கு என்ன விளக்கம் என்று கேட்டார். தெனாலிராமன் அமைதியாக, அரசே, பாத்திரங்கள் குட்டி போட்டன என்று நான் சொன்னபோது அதை ஏற்றுக்கொண்டு குட்டிகளை வாங்கி கொண்டார்கள் அல்லவா? பாத்திரங்களுக்கு பிரசவம் நடக்கும்போது மரணம் நிகழவும் வாய்ப்புள்ளது தானே? லாபம் வரும்போது நம்பியவர்கள் நஷ்டம் வரும்போது மட்டும் நம்ப மறுக்கிறார்கள் என்று வாதாடினான்.
ராஜகுருவும் மற்றவர்களும் பதில் சொல்ல முடியாமல் தலை குனிந்தனர். Perasai Perunashtam என்பதை உணர்த்தவே தெனாலிராமன் இப்படி செய்தான் என்பதை புரிந்து கொண்ட மன்னர் தெனாலிராமனை பாராட்டினார். நீதி ஏற்கனவே சொன்னதுதான், Perasai Perunashtam. ஆனால் இந்த கதைக்கு இதை விட என்ன சிறப்பாக நீதி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ல சொல்லிட்டு அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.